இந்த கதை எழுத்தாளர் கௌதம நீலாம்பரன் அவர்களின் buddha பிரான் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. buddha வாழ்க்கை மற்றும் தத்துவம் குறித்து ஒரு நல்ல வழிகாட்டலை கொடுக்கக்கூடிய நூல் இது.
கடவுளை அடையும் வழிகளில் சிறந்தது எது என்று கேட்டு தங்களிடம் உள்ள மாறுபட்ட கருத்துக்கள் சிலவற்றையும் கூறி நின்ற ஐந்து பிராமண இளைஞர்களிடம் buddha பிரான் ஒரு கதையை கூறத் துவங்கினார். ஒரு கிராமத்தில் இளைஞன் ஒருவன் அழுது புலம்பியவாறே வந்து இங்குமங்கும் அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அவனுடைய ஓலம் மற்றவர்கள் மனதை மிகவும் தொட்டது. இரக்கமும் அனுதாபமும் மேலிட அவர்கள் அந்த இளைஞனை அழைத்து என்ன ஏது என்று விசாரித்தனர். ஓ, நான் அவளை உயிருக்குயிராக நேசிக்கிறேன் என்று அவன் ஓலமிட்டான். நீ காதலிக்கும் அந்தப் பெண் யார்? எனக்குத் தெரியாது. ஆனால் நான் அவளை மிக மிக நேசிக்கிறேன். சரியப்பா, அவள் எங்கு வசிக்கிறாள்? அதெல்லாம் எனக்குத் தெரியாது. ஆனாலும் நான் அவளைத்தான் என் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறேன். அவள் எப்படியிருப்பாள்? அதுவும் எனக்குத் தெரியாது. எனினும் அவளை நான் ஆழமாகக் காதலிக்கிறேன். என்ன கேட்டாலும் எப்படி கேட்டாலும் அவன் அந்த காதலி பற்றி ஒன்றுமே தெரியாது என்றான். ஆனாலும் காதல் மட்டும் நிஜம் என்றான். இந்த இளைஞனைப் பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீர்கள் என அந்த ஐந்து இளைஞர்களிடமும் வினவினார் buddha. அவர்கள் ஐவரும் ஏகோபித்த குரலில் அவன் ஒரு முட்டாள் என்பது சர்வ நிச்சயம், மூளையற்ற முழு மூடன் என்றனர். அத்துடன் காணாத எங்குமே இல்லாத ஒரு பெண்ணின் மீது அவன் காதல் கொண்டதாக கூறுவது அபத்தம். அவளை எண்ணி அழுவதும் அரற்றுவதும் மூடனின் செய்கையன்றி வேறில்லை என்று விளக்கமும் கூறினர் ஐவரும். buddha அவர்களைப் பார்த்து, நீங்களும் அவனைப் போல்தானே இருக்கிறீர்கள். உங்கள் தந்தையோ பாட்டனாரோ யாருமே கடவுளைக் கண்டதில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் நீங்களோ உங்கள் முன்னோர்களோ ஒருபோதும் அறியாத ஒருவரைப் பற்றி வீண் வாதம் புரிந்து ஒருவர் கழுத்தை ஒருவர் அறுக்கவும் சித்தமாக இருக்கிறீர்கள். இது விந்தையாக இல்லை என்று கேட்டார் buddha. அந்த இளைஞர்கள் சிறிது மௌனம் சாதித்தனர். பிறகு நாங்கள் என்னதான் செய்வது, கடவுளை அடையும் வழிதான் என்ன என்று buddha கேட்டனர். என் கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். கடவுள் எப்போதாவது கோபம் கொள்கிறார் என்று உங்கள் தந்தை கூறினாரா? இல்லை சுவாமி, கடவுள் தீயவர், எல்லாரையும் துன்புறுத்துபவர், பரிசுத்தமற்றவர் என்று உங்கள் தந்தை கூறுவதுண்டா? சாஸ்திரங்கள் அப்படி ஏதும் கூறுகின்றனவா? இல்லை சுவாமி. அப்படியானால் சற்றே சிந்தியுங்கள். கடவுள் பற்றிய வீண் விவாதங்கள், அதன் காரணமான பகை இவற்றை கைவிட்டு நீங்கள் ஏன் தூயவர்களாகவும் நல்லவர்களாகவும் ஆகக்கூடாது? அப்படியிருந்தால் அந்த கடவுளை நெருங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாகும் என்று நீங்கள் கருதவில்லையா?
எனவே நண்பர்களே, நான் சொல்கிறேன், நீங்கள் தூயவராகுங்கள், நல்லவராகுங்கள், அனைவரையும் நேசியுங்கள் என்றார் buddha. இதுவேதான் buddha பிரான் போதித்த எண்மணிப் பாதை என்னும் கொள்கையின் சுருக்கமாகும்.